Hi hello welcome back to my channel. எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் இந்த மீஷோ அண்ட் மிந்த்ரா ஆப்லேருந்து சில பொருட்கள் வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் ரொம்பவே நம்மளுடைய ஸ்கின் கேருக்கு ரொம்பவே எசென்ஷியலான பொருட்கள். ஸோ நம்மளுடைய இந்த பொருட்களோட ரிவ்யூ பார்த்தா நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு நான் என்னென்ன பொருட்கள் வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் என்னென்ன பொருட்கள் வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா, ஒரு ஃபேஸ் வாஷ், ஒரு மாய்ஸ்சரைசர், ஒரு சன்ஸ்க்ரீன். உங்களுக்கே தெரியும் நம்மளுடைய ஸ்கின் கேரில் சிட்டி ரொட்டீன் பற்றி நம்ம அடிக்கடி பேசிக்கிட்டே இருப்போம் இல்லையா? ஸோ அந்த விதத்தில் நான் முக்கியமாக அந்த மூணு பொருள் தேடிட்டே இருந்தேன், நல்ல பொருட்கள். இப்போ நம்ம வீட்டில் இருந்தோம் அப்படின்னா ஹோம்மேடு ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணுவோம். வீட்டில் இருக்கிற முல்தானி மட்டி அதை வச்சு நிறைய ஃபேஸ் பேக்லாம் வீட்டில் யூஸ் பண்ணுவோம். சப்போஸ் நம்ம வெளியில் போகிறோம் அப்படின்னா நமக்கு ஒரு நல்ல ஒரு ஃபேஸ் பேக் ரொம்பவே தேவை, தேடிட்டே இருந்தேன். ஸோ இப்போ நம்மளுடைய ஸ்கின் கேருக்கு விட்டமின் சி ரொம்பவே அவசியம். அந்த விதத்தில் பார்க்கும்போது எனக்கு இந்த டாக்டர் ராஷல் ப்ராடக்ட் எப்பவுமே நல்லாயிருக்கும். நான் இதில் எப்பயுமே ஒரு ஸ்க்ரப் வச்சுருப்பேன். ஸோ அதே போலவே அதே கம்பெனிலேருந்து நான் ஒரு இப்போ ஒரு ஃபேஸ் வாஷ் வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், விட்டமின் சி. பொதுவாகவே நம்மளுடைய ஸ்கின்னுக்கு விட்டமின் சி ரொம்பவே தேவை. நம்ம அதை இன்டேக்காக எடுத்துக்கிட்டாலும் சரி, ஸ்கின்னில் வெளில அப்ளை பண்ணாலும் சரி, ஸ்கின் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம எப்பயுமே இன்டேக் ஆரஞ்சு பழம் விட்டமின் சிக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் என்னென்னா விட்டமின் இது ஆரஞ்சு பழம் தான். ஆரஞ்சு பழம் தினம் ஒன்று சாப்பிட்டோம், ஆரஞ்சு ஜூஸ் குடித்தோம் அப்படின்னா நம்ம ஸ்கின் எப்பயுமே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும், எப்பயுமே ஒரு ஹைட்ரேஷனாகவே இருக்கும். ஸோ அந்த விதத்தில் நம்ம அது ஆரஞ்சு அதை அதுக்கு இதை இன்டேக் எடுத்துக்கிறது. அதுபோல் நம்ம ஒரு நம்ம ஒரு வெளிப்பூச்சா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இதை பயன்படுத்தலாம். இது வந்து ஒரு ஃபேஸ் வாஷ், இது ரொம்பவே நல்லா இருக்குது. நான் அதை யூஸ் பண்ணியிருக்கேன், ரொம்ப நல்ல ப்ராடக்ட்டு. ஸோ அதனால் நம்ம இதை பற்றி பார்க்க பார்த்தோம் அப்படின்னா இது நம்ம ஃபேஸில் கொஞ்சம் அளவு எடுத்தாலே போதும். இப்போ நம்ம இந்த ப்ராடக்ட் பற்றி இண்டிவிஜுவலாக பார்க்கும்போது நான் அதை யூஸ் பண்ணியிருக்கேன். இது நம்ம கொஞ்சம் அளவு மட்டுமே எடுத்துட்டு ஸ்கின்ல அப்ளை பண்ணாலே போதும், ஸ்கின்ல நல்லா கொஞ்சம் நல்லாவே ஸ்ப்ரெட் ஆகிடுது. நிறைய போட்டால் தான் அப்படிலாம் இல்லை, இதோட கொஞ்சம் அளவு எடுத்து அப்ளை பண்ண நல்லா ஸ்பேஸ் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிடுது. இது ஒரு ஒன் ஆர் டூ மினிட்ஸ் மட்டும் வச்சுட்டு திருப்பி வாஷ் பண்ணிக்கலாம். இது ஒரு போல் இச்சிங் இல்லை, அதே போலவே ஒரு போல் ஆயிலியாக இல்லை, நார்மலாக இருக்குது, ரொம்பவே நல்லாயிருக்கு. இதை போட்டு முடிச்சுட்டு நீங்கள் என்ன ஒரு ஃபேஸ் ஃபேஸ் பவுடர் போட்டுக்கலாம், ஃபேஸ் க்ரீம் போட்டுக்கலாம். இதோட கண்டினியூஷனாக நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நைட் க்ரீம் கூடவும் வாங்கி வச்சுக்கலாம். அப் நான் நைட் க்ரீமும் வாங்கியிருக்கேன். ஸோ இப்போ இதனுடைய நைட் க்ரீமை சொல்ல மறந்துட்டேன். ஸோ இப்போ நைட் க்ரீம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கு. இதுவுமே விட்டமின் சி பேஸ் பண்ணது தான். இப்போ நம்ம ஒன்று தெரியுமா, இப்போ நம்ம எந்த ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணாலுமே விட் ஒரு ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணுறோம், அதுக்கப்புறம் ஒரு மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணுறோம், அதுக்கப்புறம் ஒரு தென் சன்ஸ்க்ரீன், அதுக்கப்புறம் நைட் ரொட்டீனாக ஒரு நைட் க்ரீம் போடுறோம் அப்படின்னாக்கா எல்லாமே ஒரே பிராண்டாக தான் ரொம்பவே நல்லது. ஸோ அந்த விதத்தில் நான் ஒரு ஸ்க்ரப் வச்சுருக்கேன் இந்த ராஷல் ப்ராடக்டில். அதே போலவே ஒரு ஃபேஸ் வாஷ், அதே போல் ஃபேஸ் க்ரீம் தேடிட்டு இருந்தேன். அது எனக்கு சூட்டாக இல்லைன்னு சொல்லிட்டு நான் அந்த ஃபேஸ் க்ரீம் ரொம்ப போடுறது இல்லை, அதனால் அதை வாங்கலை. ஆனால் அதுவும் வாங்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ அதுக்கு அடுத்தது ஒரு இப்போ நைட் க்ரீம் ரொட்டீனில் நான் இதை ஆட் பண்ணுறேன். இதில் என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறது அதுக்கப்புறம் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நல்லா இருக்குது. நீங்கள் இதை வெளியில் போகும்போது நம்ம இதை போட்டுக்கிட்டோம் அப்படின்னா ஸ்கின் ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை ட்ரை பண்ணுங்கள். இதனுடைய விலை பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஆஃபர் ரேட்டில் இதில் போட்டிருக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா டூ ஃபார்ட்டி. ஆனால் பார்த்தோன்னா எனக்கு வந்திருக்கிற விலை வந்து only one seventy one sixty கிட்ட தான் அந்த ப்ராடக்ட்டுன்னு கிடச்சிச்சு. ஸோ இப்போ இந்த ஆஃபர் இருந்ததுன்னா பயன்படுத்திக்கோங்க. இதை நான் எங்கேருந்து வாங்கினேன் அப்படின்னா மிந்த்ரா ஆப்பில் தான் வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு அடுத்தது நம்ம பார்க்க போகிற ப்ராடக்ட் என்ன அப்படின்னாக்கா ஒரு சன்ஸ்க்ரீன் ப்ராடக்ட்டு. ஸோ இப்போ இது ப்ராடக்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் இதை லாக்மேயில் சன்ஸ்க்ரீன் வாங்கியிருக்கேன். லாக்மே ப்ராடக்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நான் அதை வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதனோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் சம்திங்கில் போட்டிருக்கு. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு கிடைச்சது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே ரீசனபிள் ரேட்டில் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ஆறு ரேஞ்சில் தான் கிடச்சிது. ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் எனக்கு கிடச்சிது ஃப்ரெண்ட்ஸ். இதுவுமே இதுவுமே நான் மிந்த்ரா ஆப்லேருந்து தான் வாங்கினேன். நம்ம வெளியில் போகும்போது கம்பல்சரி என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா கம்பல்சரி நம்ம ஒரு சன்ஸ்க்ரீன் ப்ரொடெக்ஷன் அப்படிங்கிறது கொடுக்கணும். அப்போ தான் நம்ம ஸ்கின் டேமேஜ் ஆகாமல் இருக்கும். அந்த விதத்தில் எனக்கு ஒரு நல்ல ப்ராடக்டாக இருந்ததுனால நான் இதை பர்ச்சேஸ் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதோட ரேட்டு ரொம்பவே எனக்கு ரீசனபிளாக கிடச்சிச்சு. இதனுடைய வாங்கின விலையை இதில் போட்டிருக்க விலையை விட ஆஃபர் ரேட்டில் பாதிக்கு பாதி தான் எனக்கு கிடச்சிச்சு. இது நல்ல ப்ராடக்ட்டு. நம்ம இதை கொஞ்சமாக எடுத்துகிட்டு குளிச்சுட்டு வந்த உடனே ஸ்கின்ல அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் கூட மேலே கூட இதுவே போதுமானது. உங்களுக்கு வேறு எந்த ப்ரொடெக்ஷனுமே தேவைப்படாது. அதுக்கப்புறம் க்ரீம்ஸ் எல்லாம் போடணும்னு அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு பவுடர் போட்டாலே போதும், இதுவே போதும். இன்னொன்று தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம யூஸ் பண்ணுற ப்ராடக்ட்டை கொஞ்சம் காஸ்ட்லியாக வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ஸ்கின் டேமேஜ் இல்லாமல் ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த விதத்துக்காக தான் நான் இதை வாங்கினேன். நான் அடிக்கடி கொஞ்சம் என்னோட ஒர்க்காக வெளில போகும்போது நான் இதை போட்டு போட்டுக்க நல்லா சொல்லிட்டு சன்ஸ்க்ரீன் வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அது நல்ல ப்ராடக்டாக இருக்குது. நான் இதையும் ட்ரை பண்ணிவிட்டு ரொம்பவே நல்ல ப்ராடக்டாக இருக்குது. அதுக்கடுத்தது பார்த்தீங்க அப்படின்னாக்கா நான் யூஸ் பண்ணுற மாய்ஸ்சரைசர். இது வந்து வேசலினில் கொக்கோ பட்டர். உங்களுக்கே தெரியும், நிறைய செலிப்ரிட்டிஸ் இதை யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இப்போ இந்த முக்கியமாக இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா இது ஒரு ஸ்கின் நல்லா மாய்ஸ்சராக வச்சுக்கும். நம்மளோட இந்தியன் கிளைமேட்டுக்கு ரொம்பவே செட் ஆகக்கூடிய ஒரு மாய்ஸ்சரை செட் ஆகக்கூடிய ஒரு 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 மாய்ஸ்சரைசர் க்ரீம் இது. ஸோ இப்போ இந்த மாய்ஸ்சரைசர் க்ரீமை நீங்கள் என்ன எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா குளிச்சுட்டு வந்த உடனே அப்ளை பண்ணிடணும். குளிச்சுட்டு வந்த உடனே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபேஸில் நம்ம நல்ல ஸ்கின்னில் கையில் கழுத்துலலாம் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா ஸ்கின் நல்ல ஒரு மாய்ஸ்சராக இருக்கும். இது எந்த கிளைமேட்டுக்குமே சூட் ஆகும். இப்போ வந்து இது மழையில தான் போடணும், பனியில தான் போடணும்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. வெயில் காலத்தில் கூடவும் ஸ்கின் கொஞ்சம் ட்ரை ஆகும் இல்லையா, அது போல் டைமில் அப்ளை பண்ணிக்கலாம். இதை ஃபேஸில் அப்ளை பண்ணுறதா வேணாம்னு சொல்லிட்டு நிறைய ஆர்கியூமெண்ட் போயிட்டுருக்கு. நான் இதை பற்றி ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், அதை பற்றி ஒரு ஆர்கியூமெண்ட் போயிட்டுருக்கு.
எதுக்கு நீங்கள் ரிஸ்க் எடுக்க வேணாம்னு நினச்சிங்கன்னா நான் இதை ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணுவேன். ஸோ நீங்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் உங்கள் உங்கள் ஸ்கின் டைப் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நீங்கள் இதை ஃபேஸில் அப்ளை பண்ணாமல் ஸ்கின்ல, கையில், கழுத்தில் நல்லா அப்ளை பண்ணி, காலில் கூட அப்ளை பண்ணிக்கலாம் உங்களுக்கு. ஸோ இது ஒரு ஒன் இது வாங்கி வச்சிட்டிங்கன்னா ஒரு நிச்சயமாக ஒரு ஒன் இயருக்கு வரும் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல ஒரு ரெமடியான நல்ல ஒரு நல்ல ஒரு மாய்ஸ்சரைசர் இது. ஸோ இது இது வந்து பாடி கேர் கூட சொல்லலாம், டோட்டல் பாடி கேர் கூட சொல்லலாம். நான் கொஞ்சம் ஃபேஸ்லேயும் அப்ளை பண்ணுவேன். நான் இது ஃபேஸில் அப்ளை பண்ண பிறகு ஃபேஸ் நல்ல ஒரு பிரைட்னிங்காக இருந்துச்சு எனக்கு. ஸோ அதுக்கு எனக்கு எப்போல்லாம் ஸ்கின் ரொம்ப ட்ரை ஆகிற ஃபீல் இருக்கோ அப்போல்லாம் நான் இதை அப்ளை பண்ணுவேன் ஃபேஸில். எனக்கு இது ஒத்துக்குச்சு, உங்களுக்கு ஒத்துக்கலைன்னா அது ஃபேஸில் அப்ளை பண்ணாதீங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா குளிச்சுட்டு வந்தவுடனே கையில், கழுத்துலலாம் அப்ளை பண்ணிக்கோங்க. இது நாள் முழுக்கவே நல்ல ஒரு டீஹைட்ரேஷன் கொடுக்குது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நல்ல ப்ராடக்ட் இது. அதுக்கடுத்து நான் யூஸ் பண்ணுற ப்ராடக்ட் என்ன அப்படின்னாக்கா, அதுக்கடுத்தது இந்த நைட் க்ரீம். நைட் க்ரீம் இந்த நேராக ரோஷல் ப்ராடக்ட் தான் வாங்கியிருக்கேன். ஸோ இதுலேயும் விட்டமின் சி இருக்குது. ஸோ இந்த ப்ராடக்டில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னாக்கா, ஸோ இப்போ இதில் ஒரு கொலஜன் க்ரீம் இருக்குது. கொலஜன் இப்போ நம்மளுடைய இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் முப்பது வயசுக்கு அப்புறம் ஸ்கின் சுருக்கமாகும். அதே போலவே முக்கியமாக கையில் க கையில் கழுத்தில் அது உடம்புல விடவே முகம் நிறைய சுருக்கமாகும். அதுக்கு என்ன ரீசன்னா முகத்தில் இருக்கிற கொலஜன் அளவு ரொம்ப குறையிறதுனால தான் அது ரொம்பவே எஃபெக்ட் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. அந்த கொலஜனை கொலஜன் எதில் இருக்குது அப்படின்னா விட்டமின் சியில் இருக்குது முக்கியமாக. ஸோ நம்ம சாப்பாட்டில் சாப் சாப்பிட்ற சாப்பாட்டிலேயே நம்ம வந்து பீட்ரூட் ஜூஸு, கேரட் ஜூஸு, அதே போல் இந்த ஏபிசி ஜூஸு, அதே போல் நம்ம இந்த பப்பாயா, இதெல்லாம் நம்ம அதிகமாக எடுத்துக்கிட்டோம், ஆரஞ்சு ஜூஸ் அதிகமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நல்ல கொலஜன் ப்ரொடக்ஷன் ஸ்கின்ல இருக்கும். எப்பயுமே நமக்கு வயசாக வயசாக கொலஜனோட ப்ரொடக்ஷன் கம்மியாகும். அந்த டைமில் நீங்கள் அதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கனாலே ஸ்கின் அப்படியே இருக்கும், எந்த மாற்றமே இருக்காது. இது என்னோட ஒப்பீனியன் இது. இப்போ நம்ம அதெல்லாம் சாதாரணமாகவே நம்ம என்ன எடுத்துக்கலாம். இப்போ இதெல்லாம் வந்து இதுக்கு தான் குடிக்கணும்னு இல்லாமல் நம்ம வீட்டில் சாதாரணமாக ஒரு ஹெல்த்தி ட்ரிங்காக ஒரு பப்பாயா ஜூஸ் குடிக்கலாம், இல்லை பப்பாயா சாப்பிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு ஆரஞ்சு ஜூஸ் குடிக்கலாம், இல்லை சாப்பிடலாம், இல்லை கேரட்டு சாப்பிடலாம், ஜூஸ் போட்டு குடிக்கலாம். ஸோ இப்போ இதெல்லாம் நம்ம சிம்பிளாக செய்யும் போது நம்ம கொலஜன் ப்ரொடக்ஷன் அப்படின்னு நல்லா இருக்கும். ஸோ இப்போ அதையும் தாண்டி நமக்கு நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்குது, நிறைய ஒர்க் இருக்குன்னா நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே ஸ்கின் டைட்னு கொஞ்சம் கம்மியாகும் இல்லையா? அது போல் டைமில் இந்த ப்ரோ இந்த க்ரீம் நமக்கு நல்லாவே இருக்குது. நான் அதை யூஸ் பண்ணியிருக்கேன். நான் இப்போ தினமும் போட மாட்டேன். எப்போல்லாம் ஸ்கின் ரொம்ப ட்ர ரொம்ப வெளியில் நிறைய ஒர்க் இருக்குது எனக்கு எனக்கு ஹெவியாக ஒர்க், எனக்கு நிறைய ஒர்க் இருக்கும்போது எனக்கு ஸ்கின் ரொம்பவே எஃபெக்ட் ஆகும். இப்போ கண்ணு கீழே கொஞ்சம் கருவளையம் வர்ற போல் இருக்கும், எல்லாருக்குமே இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா அது போல் டைமில் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா இதை தொடர்ந்து ஒரு ஒன் வீக் மட்டும் போடுவேன். இது நம்ம வந்து ஸ்கின் ரொம்பவே டேமேஜாக இருக்குன்னா நம்ம தொடர்ந்து போட்டுகிட்டே இருந்தோம் அப்படின்னா நல்ல ஒரு கொலஜன் ப்ரொடக்ஷன் இது ரைஸ் பண்ணி கொடுக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நல்ல ப்ராடக்ட் இது. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல அந்த கேமராவில், பட் இது நல்ல ப்ராடக்ட் இது. நான் இப்போ என்னுடைய ஸ்கின் எப்பவுமே நேச்சுரலாக மெயின்டைன் பண்ண விரும்புவேன். ஸோ அந்த விதத்தில் இது ஒரு நல்ல ப்ராடக்ட் இது. உங்களுக்கு இதோட ரேட்டும் பார்த்தோன்னா ரொம்பவே கம்மி தான், ஒரு டூ ஹண்ட்ரட்குள்ளே தான் ரேட்டு. பொதுவாகவே நட்கிரீம்னா ரொம்ப நியாசினமைடு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய நிறைய ஐ மீன் நிறைய க்ரீம்ஸில் நிறைய கெமிக்கல்ஸ் போடுறாங்க. இதில் மினிமை மினிமைஸ் தான் இல்லை கெமிக்கல்ஸ். இதுலேயுமே கூடவும் நைட் க்ரீம்ஸ் அப்படின்னாலே நியாசினமைடு இருக்கும் முக்கியமாக. அதில் முக்கியமாக இதில் விட்டமின் சி தான் முக்கியமான கண்டென்ட் இதில் அப்படிங்க. போதுங்க, சரி, இது புரியுதுங்களா? ஸோ இப்போ நீங்கள் இதை யூஸ் பண்ணும்போது நம்மளோட ஸ்கின்னுக்கு நல்ல ப்ரொடெக்ஷன் கொடுக்குது. நான் அதை யூஸ் பண்ணேன் அப்படின்னா ஸ்கின் அடுத்த நாள் நல்ல ஒரு, இப்போ நம்ம ரொம்ப ஒரு வீட்டிலே இருக்கோம் அப்படின்னா ஸ்கின் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம ஒரு வேலை விஷயமா வெளியில் போகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வேலையை ரொம்ப டயர்டாக இருக்கும் அப்படின்னா அது போகிற டைமில் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் இதை அப்ளை பண்ணிவிட்டு நைட் தூங்கிட்டு மறுநாள் மார்னிங் எழுந்து பாருங்கள், ஸ்கின் நல்ல ஒரு பிரைட்னிங் இருக்கும், நல்ல ஒரு ஃப்ரெஷ்னஸ் இருக்கும். ஸோ டல்னஸாக இருக்காது. ஸோ ஒரு சிம்பிளான ஒரு க்ரீம் தான் இது. நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ இந்த நைட் க்ரீமோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட்குள்ளே தான் வந்துச்சு எனக்கு. இது இதுவுமே ஆஃபரில் தான் வாங்கினேன். இதுவும் மிந்த்ராவில் தான் வாங்கினேன். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது இது எல்லாமே இப்போ நம்மளுடைய இது வந்து பெண்களோ இல்லை ஆண்களோ எல்லாருமே பொதுவாக யூஸ் பண்ணலாம். நான் இப்போ யூஸ் பண்ண எல்லா ப்ராடக்ட்டுமே லேடிஸ்க்கு மட்டும்தான் இல்லை, ஜென்ஸுக்கு மட்டும்தான் இல்லை, எல்லாருமே பொதுவாக யூஸ் பண்ணலாம். இது ஒரு நல்ல ப்ராடக்ட். இது உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் எல்லாமே நான் இதை மிந்த்ராவில் தான் வாங்கினேன். ஸோ உங்களுக்கு இந்த இது பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மிந்த்ராவில் போயிட்டு இந்த ஆஃபராக இருக்கான்னு செக் பண்ணுங்கள். நான் ப்ராடக்ட் டீட்டெயில்ஸ் தான் கொடுக்குறேன், அந்த லிங்க் கொடுக்க முடியல. ஸோ இப்போ உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் என்னென்ன ப்ராடக்ட் வாங்கினேன் அப்படிங்கிறத அந்த ப்ராடக்ட்டுக்கு நேராக நான் அதை அந்த ப்ராடக்ட் நேம் சொல்கிறேன். நீங்கள் அதை போயிட்டு மிந்த்ரா ஆப்பில் செக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு நல்ல ப்ராடக்ட்டு. நான் எல்லாம் இப்போ நான் இப்போ ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணுறேன், அது போல் நைட் க்ரீம் you எப்பயாவது டைம் கிடைக்கும் போது யூஸ் பண்ணுறேன், அதே போல் சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணுறேன். ஸோ இப்போ நம்ம சார் ரொம்ப அதிகமான வெயில் இருக்கும்போது யூஸ் பண்ணுறேன். இப்போ வின்டர் சீசன் இல்லையா, அதிகமாக வெயில் இருக்காது, இருந்தாலும் இப்போ ரொம்ப அதிகமாக வெயில் இருக்கும்போது அதை யூஸ் பண்ணுறேன். அது போல் முக்கியமாக மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ரொம்பவே நல்லா இருக்குது. உங்களுக்கு இந்த ப்ராடக்ட்லாம் வேணும் அப்படின்னா மிந்த்ரா ஆப்பில் போய் செக் பண்ணுங்கள். அதற்கப்புறமா வேறு சில லேடிஸ் இன்னர்ஸ் கூட வாங்கியிருக்கேன். ரொம்பவே சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ அதனால் உங்களுக்கு லேடிஸ் இன்னர்ஸ்லாம் ரொம்ப கம்பெனி ரொம்ப ஒரு பெரிய பெரிய கம்பெனிஸ் எல்லாமே ரொம்ப சீப் ரேட்டில் நிறைய ஆஃபரில் போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா மிந்த்ரா ஆப்பை விசிட் பண்ணுங்கள். மிந்த்ரா ஆப்பில் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் நேமில் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய ஆஃபர் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் அதெல்லாம் பயன்படுத்திக்கலாம். நான் எப்பயுமே இது போல் பெரிய பெரிய ஆப்பில் தான் பர்ச்சேஸ் பண்ணுவேன். ஏன் ஏன்னா அங்கே தான் நிறைய ரே ரேட்டு சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும் ஃபெஸ்டிவல் சீசனில். நான் இப்போ இது வாங்கினது தீபாவளி டூ தீபாவளிக்கு அடுத்து வந்த மந்தில் ஒரு மந்த்து கேப்பில் வாங்கினேன். இந்த ஆஃபர் இன்னும் பொங்கல் வரைக்கும் இருக்குன்னு சொன்னாங்க. நீங்களும் அதை பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா வெயிட் பண்ணுங்கள், பொங்கல் கிட்ட இந்த ஆஃபர் நிச்சயமாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you thank you very much for seeing this video. Thank you.